அட என்னப்பா இது, தங்கத்துல முதலீடு பண்ணலாம்னு சொல்லிட்டு ஆபரண தங்கத்தை போய் வாங்கினா அதுக்கு செய்கூலி, சேதாரம், ஜிஎஸ்டின்னு சொல்லிட்டு இப்படி போட்டு தாக்கிடுறாங்களே. இப்படி இருக்கும்போது எப்படி நாங்க தங்கத்துல முதலீடு பண்ண முடியும்? இப்படி வந்து நம்ம எல்லாருமே நிறைய பேர் புலம்பிருப்போம். சோ இந்த மாதிரி புலம்புறவங்களுக்காண்டி தான் ஆர்பிஐ வந்து அப்பப்ப தங்க பத்திரத்தை வந்து இன்ட்ரடியூஸ் பண்றாங்கங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த தங்க பத்திரத்தோட பெனிஃபிட்ஸை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். அப்படிதான் இப்பயும் ஆர்பிஐ வந்து இந்த கோல்டு பாண்டை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணிருக்காங்க. சோ இது ஒரு கிராமுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆறாயிரத்தி இருநூத்தி அறுபத்தி மூணு ரூபா அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரேட்டை வந்து பிக்ஸ் பண்ணிருக்காங்க. இதை வந்து சொல்லும் போது ஒரு சில பேர் வந்து கேட்கலாம், எப்பா நான் தங்கமா வாங்கினாலும் இவ்வளவு காசு தான் வந்து வரப்போகுது, அதுக்கு எதுக்கு நான் தங்க பத்திரமா வந்து வாங்கணும், இப்படி வாங்குறதுனால எனக்கு என்ன லாபம் அப்படின்னு வந்து கேட்கலாம். சோ இப்ப நீங்க வந்து ஒரு கிராம் ஆறாயிரத்தி இருநூத்தி அறுபத்தி மூணு ரூபா வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஒரு கிராமா வாங்காம எட்டு கிராம் ஒரு பவுனா வாங்குறீங்க அப்படின்னா எட்டு வருஷத்துக்கு கழிச்சு இந்த தங்க பத்திரத்தை வந்து நீங்க விற்கும் போது அன்னைக்கு மார்க்கெட்ல தங்கம் என்ன விலைக்கு வந்து விக்குதோ அதே காசு உங்களுக்கு திருப்பி கொடுத்துருவாங்க. இதை விட ஒரு மிகப்பெரிய விஷயம் என்னன்னா, நீங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த எட்டு கிராம் வாங்கியிருக்கீங்களா, ஒரு வருஷத்துக்கு ஒரு பவுனுக்கு வந்து கிட்டத்தட்ட ரெண்டரை பர்சன்டேஜ் வரைக்கும் வட்டி வந்து கிடைக்குங்க. ஸோ இந்த வட்டியெல்லாம் வந்து எட்டு வருஷத்துக்கு கால்குலேட் பண்ணி பாருங்க, நமக்கு எவ்வளவு அமௌண்ட் வந்து ரிட்டர்ன் கிடைக்கும்னு சொல்லிட்டு. இதே நம்ம ஆபரண தங்கமா ஒரு பவுன் வாங்கணும் அப்படின்னா எவ்வளவு காசு வரும்? அதை வாங்குறதுக்கே நம்ம வந்து கிட்டத்தட்ட ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு மேல வந்து செலவாகும். இல்லப்பா நான் வந்து கோல்டு காயினா தான் வாங்குறேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னா நீங்க கோல்டு காயினா வாங்குனீங்கன்னா கூட இந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து ரிட்டர்ன் வந்து கிடைக்காது. ஸோ அதனால நீங்க கோல்ட்ல இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைச்சீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த கோல்டு பாண்டு தாங்க உங்களுக்கு ஒரு பெஸ்டான ஒரு ஆப்ஷனா வந்து இருக்கும். இப்ப இந்த ஒரு விஷயத்த சொல்லும் போது ஒரு சில பேர் வந்து கேட்கலாம், என்னப்பா நம்ம தங்க வச்சிருந்தோம் அப்படின்னா நம்ம போய் அதை அடகு வச்சு கடன் வாங்கிக்கலாம், இந்த மாதிரி காசு வாங்கிக்கலாம். இதே பத்திரத்தை கொண்டு போய் கொடுத்தா எங்கேயாவது நமக்கு காசு கொடுப்பாங்களா? அப்படி பார்க்கும்போது ஆபரண தங்கம் தானே லாபம் அப்படின்னு வந்து கேட்கலாம். அதுதாங்க வந்து தப்பு. நீங்க ஆபரண தங்கத்தை எப்படிலாம் வந்து யூஸ் பண்றீங்களோ அதே மாதிரி இந்த தங்க பத்திரத்தையும் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இந்த தங்க பத்திரத்தையும் நீங்க வந்து கொடுத்து லோன் வாங்கிக்கலாம், கடன் வாங்கிக்கலாம், இந்த மாதிரி விஷயங்கள் வந்து வாங்கிக்கலாம். அதனால தங்க பத்திரத்தினால யூஸே இல்லை அப்படின்னு நினைக்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய தவறு. இது மட்டும் இல்லாம இந்த தங்க பத்திரம் வந்து யாருக்கு ரொம்ப பெனிஃபிட்டா இருக்கும்னா, இப்போ ஒரு சில பேர் இருப்பாங்க, என்னோட குழந்தைக்கு நான் பத்து வருஷம் கழிச்சு வந்து கல்யாணம் பண்ண போறேன், அதுக்காண்டி என்னோட பொண்ணுக்கு வந்து நான் இப்ப இருந்தே தங்கத்துல வந்து இன்வெஸ்ட் பண்ண போறேன், கொஞ்சம் கொஞ்சமா வந்து சேர்க்க போறேன்னு நினைக்கிறவங்க என்ன வந்து பண்ணுவாங்க, கொஞ்சம் கொஞ்சமா ஆபரண தங்கமா வந்து வாங்குவாங்க. இப்ப நீங்க பத்து பவுன் நகை வாங்கி உங்களோட வீட்டு பீரோக்குள்ள வச்சிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதனால ஒரு பிரயோஜனமுமே இல்லை. இதே நீங்க இந்த பத்து பவுன் தங்கத்தை நீங்க கோல்டு பாண்டா வாங்குனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு வருஷத்துக்கு வட்டியே உங்களுக்கு இந்த பத்து பவுனுக்கு பன்னெண்டாயிரம் ரூபாய் வரைக்கும் கிடைக்கும். நீங்க நினைச்சு பாருங்க, இந்த பன்னெண்டாயிரம் ரூபாய் கிடைக்கிறத உங்க குழந்தையோட ஸ்கூல் ஃபீஸுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். சோ அந்த அளவுக்கு வந்து வட்டி கிடைக்குது.
அதனால வந்து நான் ஃபியூச்சர்ல கோல்ட்ல இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து இந்த ஒரு கோல்ட் பாண்ட் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா வந்து இருக்கும். இல்ல ஒரு சில பேர் இருப்பாங்க, எனக்கு வந்து ரெண்டு மூணு வருஷத்துல வந்து நான் என்னோட பிள்ளைக்கு கல்யாணம் வைக்க போறேன், அதுக்குள்ள எனக்கு வந்து தங்கம் வந்து வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ஒரு கோல்ட் பாண்ட் வந்து ஒர்க் அவுட் ஆகாது. ஆனா இந்த கோல்ட் பாண்ட்ல இருக்கிற ஒரே ஒரு டிஸ்அட்வான்டேஜ் என்னன்னா, நீங்க பத்து பவுன் வீட்டுல வச்சிருந்தீங்க அப்படின்னா நீங்க பாட்டுக்கு கழுத்துல வந்து போட்டுக்கலாம். ஆனா தங்க பத்திரமா வாங்குனீங்க அப்படின்னா நீங்க இந்த மாதிரி கழுத்துல போட முடியாது. இது ஒண்ணுதான் டிஸ்அட்வான்டேஜே தவிர மத்த எல்லாமே இந்த தங்க பத்திரத்துல அட்வான்டேஜஸா தான் வந்திருக்கு. அதனால நீங்க வந்து தங்கத்துல முதலீடு பண்ணணும்னு நினைச்சீங்க அப்படின்னா இந்த தங்க பத்திரம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெஸ்டான ஆப்ஷனா வந்து இருக்கும். இதை வந்து சொல்லும்போது இந்த தங்க பத்திரத்தை நாங்க எப்ப வந்து வாங்குறது, எப்படி வந்து வாங்குறது அப்படின்னு வந்து கேட்கலாம். ஆர்பிஐ வந்து பாத்தீங்கன்னா எப்பெல்லாம் வந்து அனௌன்ஸ் பண்றாங்களோ அப்பெல்லாம் வந்து நீங்க பேங்க்ல, போஸ்ட் ஆபீஸ்ல இந்த மாதிரி கோல்ட் பாண்ட்ஸை வந்து வாங்கிக்கலாம். இல்லைன்னா நீங்க டிமேட் அக்கௌண்ட் வச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்க வந்து பாத்தீங்கன்னா அங்கேயே கூட இந்த மாதிரி கோல்ட் பாண்ட்ஸ் எல்லாம் வந்து எப்ப வேணா வந்து வாங்கிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு கோல்ட் பாண்டை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.